சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
என்னக்கா எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
என்ன ஒரே டல்லாக இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தங்கச்சிக்கு இப்போ பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலில் நல்லா கவனிச்சுக்கிறாங்கல்ல?
ஐயா, நீங்கள் அவளை பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க. அவங்களும் அவளை நல்லா பார்த்துக்கிறாங்க. அவளுக்கு உடம்பு தேறிட்டு வருது. எல்லாம் உங்கள் தயவுதாய்யா.
ஆனால் உங்கள் முகத்தை பார்த்தா தங்கச்சிக்கு பூர்ணமாக குணமான மாதிரி தெரியலையே, ஏதோ கவலையாக இருக்கீங்களே.
நான் அவளை நினச்சி கவலைப்படலையா, அவளோட ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை நினச்சி தான் கவலைப்படுறேன். இவ என்னடானா நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டலில் கிடக்கா, அவ புருஷனும் ஜெயிலில் இருக்கான். இதுங்க இவ்வளோ நாள் சம்பாரிச்சது வாய்க்கு வயிறுக்கும் சரியா இருந்திருக்கு, ஒரு பைசா சேர்த்து வைக்கல போல் இருக்கு. அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் அனாதை ஆயிடும்னு நினைக்கும் போது பயமா இருக்கு. இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்களை கரை சேர்க்கறது அவ்வளவு சாதாரண விஷயமா ஐயா?
இதுக்காக தான் கவலைப்படுறீங்களா? நான் எதுக்கு இருக்கேன்? ரெண்டு குழந்தைகளையும் ஹாஸ்டலில் சேர்த்துருவோம், நல்லா படிக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்க எதிர்காலத்துக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன், போதுமா?
ஐயா,
இதை பாருங்க அக்கா, உங்கள் தங்கச்சி வள்ளிமயில் பூரணமாக குணமாகி ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வரட்டும். அவங்களுக்கு சௌரியம்னா ஒரு நல்ல வேலையாக பார்த்து சேர்த்து விடுவோம். இதுக்கே நீங்கள் வருத்தப்படுறீங்க?
ஐயா, நான் மனசார சொல்றேன் ஐயா, நீங்க எங்களுக்கு தெய்வம் ஐயா, தெய்வம்.
உடனே தெய்வம் அது இதுன்னு ஆரம்பிச்சிருவீங்களே. நானும் சாதாரண மனுஷன்தான் அக்கா. போங்க, போய் வேலையை பாருங்க.
போச்சு, எல்லாம் போச்சு. நீ போட்ட திட்டம் எல்லாம் வீணா போச்சு. அவங்க ரெண்டு பேரையும் விட்டா நம்மள இல்லாம பண்ணிடுவாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நீ தான் சொன்ன நான் பெரிய பிளான் போட்டிருக்கேன், அவங்கள எல்லாம் ஒழிச்சு கட்டிடுறேன்னு. பொண்ணை நம்பி நான் காமா இருந்துட்டேன். அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
அடாடாடா, எதுக்கு இப்படி தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? இப்ப என்ன போச்சு?
என்ன நீ நிலைமை தெரியாம பேசிட்டு இருக்க? நீ பண்ண காரியத்தினால நமக்கு விசுவாசமா இருந்த காளிமுத்து இப்ப போலீஸ்ல மாட்டிக்கிட்டான்.
நல்ல வேளை அவன் போலீஸ்ல எதுவும் உளரல, இல்லைன்னா நமக்கு பிரச்சனையாயிருக்கும்.
கவி, ஆத்திரப்படாம நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. நம்ம எதிரிங்களை அழிக்கிறதுக்கு நம்ம லட்சக்கணக்குல திட்டம் போடலாம். ஆனா ஒரே திட்டத்துல அவன் அழிஞ்சிருவான்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதுல ஒன்னு ரெண்டு மிஸ் ஆகலாம். அது என்ன ஏது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நெக்ஸ்ட் டைம் ஜெயிச்சிடலாம். கவி, காளிமுத்து மூலமா அக்காவை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நினைச்சேன். ஆனா அது முடியல. ஏன்னா எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருந்திருந்தா நான் நினைச்சபடியே செஞ்சுட்டு வந்து அவன் பணம் கேட்டிருந்தப்பவே அது எவ்வளவா இருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன். ஆனா நான் அப்படி செய்யலையே. நீ கூட சொன்ன பணத்தை கொடுக்க சொல்லி, அப்படி கொடுத்திருந்தா உனக்கும் எனக்கு எவ்வளவு ஆபத்தா முடிஞ்சிருக்கும்.
அது இல்ல மணி, நான் என்ன சொல்ல வரேன்.
சரி, இந்த தோல்வி நமக்கு என்ன சொல்லி தருது? காஞ்சனா கிட்ட இருந்து அக்காவை பிரிக்கிறதுக்கு இந்த சாதாரண பிளான் போதாது, அதுக்கு ஸ்ட்ராங்கான பிளான் தேவைன்னு சொல்லி தருது.
கரெக்ட். ஆனா அவளை இந்த மாதிரி சின்ன திருட்டு பட்டம் கட்டியெல்லாம் ஜெயிலுக்கு அமிச்சா பத்தாது.
ஓகே, அது இப்ப தெரிஞ்சு போச்சுல்ல. அது மட்டும் இல்ல, ஒரு பைசா செலவில்லாம எதிரியோட பலம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு முயற்சி பண்ணோம், அதுல இருந்து சில பாடங்களை கத்துக்கிட்டோம். அடுத்த தடவை இத வச்சு சரியா முயற்சி பண்ணி ஜெயிப்போம். ஓகே, டென்ஷன் ஆகாத.
டென்ஷன் ஆகுறது என் குணம். நான் அதை மாத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
Okay, cool down.
ம் ம்
நம்ம போய் கூல் ட்ரிங்க் சாப்பிடலாம், வா.
இருங்கக்கா, அவங்க சொல்லி அனுப்பிச்சு தானே கூப்பிட்டுருக்கேன், வந்துருவாங்க.
காஞ்சனா,
வாங்க மரியா. நீங்க அனுப்புன ஆள் வந்து விவரம் சொன்ன உடனே அக்கா வீட்டுக்கு போய் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
ரொம்ப சாரி. என்ன ஆக்சுவலாக உங்களையும் காஞ்சனாவையும் நேராக பார்த்து மன்னிப்பு கேட்டு போகணுங்கிறதுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன்.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? எவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸர், நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு.
அந்த நினைப்பில் தானே தப்பு பண்ணிட்டேன். காஞ்சனா சொன்ன மாதிரி உங்க விஷயத்துல நான் அவசரப்பட்டிருக்க கூடாது.
இல்ல, நீங்க உங்க டியூட்டியை தானம்மா செஞ்சீங்க. ஜெயிலில் நான் எவ்வளவோ கொடுமைகள்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் திருப்பி வாங்கினதா நினச்சிக்கிறேன். உட்காருங்கம்மா.
உட்காருங்க காஞ்சனா. மாமி உட்காருங்க.
உட்காருங்க.
இருக்கட்டும்.
ஐயா வாங்கக்கா, உட்காருங்க.
பரவாயில்ல உட்காருங்க.
பாவம் மரியா, இவங்க தங்கச்சியை கெடுத்தவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனதை தவிர வேற எந்த தப்பையும் இவங்க பண்ணல.
I know, நீங்க ஏற்கனவே என்கிட்ட இதை சொல்லியிருக்கீங்க. நான் தான் புரிஞ்சுக்காம, அது ஏற்கனவே இவங்களோட பழைய ரெக்கார்ட்ஸில் இவங்க ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுன்னு இருக்கு. ஸோ ரொம்ப சாதாரணமாக போலீஸ் பார்வையில் இவங்களை தப்பாக கணக்கு போட்டுட்டேன். காஞ்சனா, வெரி சாரி. உங்ககிட்ட கூட இந்த விஷயத்துல ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிட்டேன், மன்னிச்சிடுங்க.
அடடா, என்னது இது? வந்ததுல இருந்து மன்னிப்பு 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 தானே?
ஆ
காஞ்சனாவுக்கு அக்காவை நன்னா தெரியும், அதான் அவ புரிஞ்சுண்டா. மரியாவுக்கு அவளை தெரியாதோன்னோ, இனிமே புரிஞ்சுப்போ.
ம்
ஆமா மேடம், முதல்ல உங்களுக்கும் காஞ்சனாக்கும் மாமி விஷயத்துல மோதல் ஏற்பட்டு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்கன்னு மாமி சொன்னாங்க.
ம் நடந்ததை மறந்துருங்கன்னு மாமி சொன்னதுக்கப்புறம் மறுபேச்சு பேச முடியுமா?
ஆமா, என் மண்ணி சொன்ன அந்த மகேசன் சொன்ன மாதிரி இல்ல.
போறோம், ஆரம்பிச்சுடாத.
சரிங்க பாருங்க மாமி, சாயந்தரம் நான் காஞ்சனா வீட்டுக்கு வரப்போறேன்னு பிளான் பண்ண உடனே மத்தியானத்துலேருந்து நான் எதுவுமே சாப்பிடாம இருக்கேன்,
ஆ,
ஏன் விரதமா?
புரியுதா? அவங்க கையால சாப்பிடணுமே.
ஓஹோ.
நீ அனுப்புன ஆளு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நானும் சும்மா இருப்பேனா?
ஆ.
உனக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் பண்ணி வச்சிருக்கேன், வா சாப்பிட போலாம்.
சூப்பர், வாங்க.
வாங்க.
ஐயோ, செவரெல்லாம் என்ன இவ்வளோ கரையா இருக்கு. அப்பாடா,
ஏம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வந்திருக்க, மாஞ்சு மாஞ்சு வேலை பார்க்குறிய, உடம்பு சரியில்லாத மாதிரியா நடந்துக்கிற?
நான் தான் சொன்னேனேங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு வந்தா எல்லாம் சரியாயிடும்னு. நீங்க ஒன்றும்
வித்யா.
அப்பா,
பயப்படாதீங்க.
ஏம்மா அம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கூட மாட ஒத்தாசை பண்ணக்கூடாதா?
என்ன வேலை செய்ய விட்டதானேப்பா. அப்படியே நான் ஏதாவது செஞ்சாலும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி சரி, வாங்க சாமி கும்பிடலாம்.
வாமா.
அம்மா அம்மா
அம்மா, அம்மா என்னாச்சு?
என்னம்மா?
அம்மா,
தலைவலிக்குது, முடியல.
ஏம்மா என்னம்மா ஆச்சு?
அம்மா,
ஐயோ அம்மா முடியல,
என்னம்மா என்ன பண்ணுது?
ஐயோ
ரொம்ப தலைவலிக்குது.
அடே அடே பிடிமா.
அம்மா,
இதுக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதேன்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறிய.
அம்மா இப்படியே இருக்காங்களேப்பா, சரியாவே ஆகல. ஆபரேஷனுக்கு யார்கிட்டயாவது பணம் கேட்டு பாத்தீங்களா?
அம்மா ஐயோ
எங்கம்மா யாரும் சும்மா கடந்துட மாட்டாங்க, ஏதாவது ஷூரிட்டி வேணும்ல.
அம்மா
உங்க அம்மா மனசு வச்சா.
வேணாங்க, நீங்க எதுவும் சொல்லாதீங்க.
அம்மா,
முள்ள முள்ள முள்ள.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். எதுக்கு ஆப்ரேஷன்? என் உடம்புக்கு என்னானாலும் சரி, அது இந்த வீட்டில் தான் நடக்கணும். எனக்கு இந்த வீடு கல்லு மண்ணு சேர்ந்த கட்டடம் மாதிரி தெரியல, ரத்தமும் சதையும் சேர்ந்த உயிரா தான் தெரியுது.
ஆனா எங்களுக்கு நீங்க வேணுமேமா.
அதுக்காக வீட்டை விற்க முடியாதுடி.
எனக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து முதல் முதல்ல இந்த வீட்டில் தான் காலடி எடுத்து வச்சேன். என் கடைசி காலடி இந்த வீட்டில் தான் இருக்கணும். உங்களுக்கு மறந்து போச்சா? அத்தை மாமா கருவுதான் கல்யாணம் இந்த வீட்டில் தான் நடந்துச்சு. அவங்க கல்யாண சாவு கூட இந்த கூடத்துல இங்கதான் நடந்துச்சு. ரெண்டு பேரும் ஒரே நாள்ல இறந்தப்ப அவங்கள இந்த ஊர்ல எவ்வளவு பெருமையா பேசினாங்க. அதெல்லாம் மறந்துட முடியுமா? அதெல்லாம் விடுங்க. நம்ம வித்யா சின்ன குழந்தையா இருந்தப்ப இதோ இந்த இடத்துல, இதே இடத்துல, இந்த மித்தத்திலேருந்து வாசல் வரைக்கும் தத்தி தத்தி போனதை இந்த இடத்துல இருந்து தானேங்க ரசிச்சு பார்த்தோம். அவ பெரிய மனுஷி அனுப்ப இதோ இதே இடத்துலதான் சேர் போட்டு உக்காத்தி வச்சு மாலையெல்லாம் போட்டு நம்ம சாதி சனம் எல்லாரும் வந்திருந்தாங்க. அவளுக்கு நலங்கு செஞ்சோம். நம்ம வாழ்க்கையில வந்த சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்தையும் இந்த வீட்டுல தானேங்க அனுபவிச்சோம். இதுக்கப்புறமும் வர கஷ்டமோ நஷ்டமோ எதுவா இருந்தாலும் அது இங்க இருந்து தாங்க நடக்கணும். ஊர் கூடி உறவு கூடி சொல்ல முடியாத ஆறுதல இந்த தர, இந்த சுவர், இந்த கூரை தாங்க கொடுத்துருக்கு. யாராலுமே கொடுக்க முடியாத சந்தோஷத்தையும் பாதுகாப்பையும் இந்த வீடு தானேங்க நமக்கு கொடுத்துருக்கு. இப்ப எல்லாத்தையும் சட்டுன்னு விட்டுற முடியுமா? இப்ப மட்டும் இல்லைங்க, நான் செத்தா கூட இந்த வீட்டை நீங்க விற்க கூடாது.
பேசாம இருமா, இதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்றும் ஆகாது.
என்ன விடுங்க, நமக்கு அப்புறமும் நம்ம சந்ததிங்க இந்த வீட்டுல வாழணுங்க. வித்யாவுக்கு கல்யாணம் பண்ணணும், அவ குடும்பத்தோட இந்த வீட்டுல இருக்கணும். அவளுக்கு அப்புறம் அவ புள்ளைங்க பேரம் பேத்திங்க எல்லாரும் வாழையடி வாழையா இந்த வீட்டுல இருக்கணுங்க.
இருப்பாங்க, கவலைப்படாத.
நான் செத்தாலும் என் உடம்பு மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு போகும். என் உயிர் இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வரும். அதோ அந்த அடுப்படியில இருப்பேன், இதோ இந்த தூண்ல சாஞ்சிட்டு உக்காந்துட்டு இருப்பேன். எல்லா இடத்துலயும் ஆவிய சுத்தி சுத்தி வருவேன். அதனால இந்த வீட்டை விற்கணுங்கிற நினைப்ப அடியோட மறந்துடுங்க.
ஏம்மா?
அப்பா,
என்னம்மா இது, ஏமா இந்த அண்ணன் இப்படி பண்றாரு? எங்கம்மா போனாரு இவரு? தலைக்கு மேல வேலை கிடக்குது, நான் ஒண்டியா என்னன்னு தான் பாக்குறது.
நான் சொல்லவே மறந்துட்டேம்மா. அவன் பத்திரம் எழுதுறவரை பார்த்துட்டு பூமி பூஜைக்கு நாள் குறிச்சிட்டு வரேன்னு போனான். அவனுக்கு எங்கம்மா நேரம்? கால்ல சக்கரத்தை கட்டிட்டுல அலையறான்.
ஆ, கால்ல சக்கரத்தை கட்டிட்டு அலையறாரா? புள்ளைக்கு வக்காலத்தா? அலைஞ்சுதான் ஆகணும். யாரோட கம்பெனி? அவரோட கம்பெனி தானே, அவர் தான் செய்யணும்.
ஏமா, நீ கிரயத்துக்கும் பூமி பூஜைக்கும் மாப்பிள்ளைய வர சொல்லி சொல்லிட்டு வந்தியா?
ஆ, நேர்லயே போய் சொன்னேன். ஏண்டா சொன்னோன்னு ஆயிடுச்சு.
என்னம்மா மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
அவர் தங்கச்சியை விட்டு அவரால் வர முடியாதான். பூமி பூஜைக்கெல்லாம் நான் வரலன்னு சொல்லிட்டாரு. அதோட விட்டுருக்கலாம். என் தங்கச்சி கூட நான் இருக்கிற வரைக்கும் உன்னால மட்டும் இல்ல, வேற யாராலையும் அவளை ஜெயிக்க முடியாதுன்னு என்கிட்டயே சவால் விடுறாரு. மனசே ஒடிஞ்சு போச்சுமா.
சுவாதி அப்பாவை எப்படியெல்லாம் பேசினார்? நீ அங்க போயிருக்கிறச்சே அவரோட யாராவது இருந்தாளா?
அந்த ஆடிட்டர் இருந்தா.
அந்த சனியா அங்க இருக்க தொட்டு தான் அவர் அப்படி பேசினார் போல இருக்கே. இல்லைன்னா அவர் அப்படி பேசுறவர் கிடையாது காஞ்சனா.
என்ன மணி நீங்க என் முகத்தை பார்த்து அவர் சொன்னாருன்னு சொல்றேன், என்னமோ அவர் பேசக்கூடிய ஆள் இல்லைன்னு சொல்றீங்க. சரி, அவர் இருந்தா பேசணுமா அப்படி?
இல்லம்மா, எனக்கு என்னமோ பெரியவரை மிரட்டி பணிய வச்ச மாதிரி மாப்பிள்ளையும் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
அட போங்கம்மா, நீங்க வேற மிரட்டி பணிய வச்சாலும். அவ மிரட்டினா இவருக்கு எங்க புத்தி போச்சு?
காஞ்சனா, அண்ணன் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ, இருங்க மணி, நான் போய் கதவு திறக்கேன். அண்ணி, அம்மா இங்க வாங்களே, யார் வந்திருக்கான்னு வந்து பாருங்களேன். என்ன நீ வெளியில நின்னுக்கிட்டு, உள்ள வாங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது. ஏன் நீ ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதா நீங்க?
ஜெயந்தி வாமா, டெல்லியில இருந்து எப்போ வந்த? வா, உள்ள வா.
வாமா, உள்ளவா.
உள்ள வந்து உக்காந்து உங்களோட எல்லாம் உறவு கொண்டாடுறதுக்கு நான் இங்க வரல. என் புருஷங்கிற பேர்ல இங்க ஒருத்தர் இருப்பாரே, அவர் எங்க?
என்ன நீ இப்படி?
நிறுத்து, நீ எதுவும் பேசாத.
என்னம்மா இது, எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்க? என்னமோ எதிரிகிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க. அதுவும் வந்ததுல இருந்து வாசலே நின்னு பேசிட்டு இருக்க. வா, உள்ள வந்து உட்காரு. ராஜா வெளியே போயிருக்கான், இப்ப வந்துருவான். வா.
ப்ளீஸ் அண்ணி, எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாமே.
யாரும் எதுவும் பேச வேண்டாம். நான் பேசுறத மட்டும் கேட்டுக்கங்க. அவர் திருவள்ளூர்ல வேலை செய்யறாருன்னு கேள்விப்பட்டு டெல்லியில இருந்து வந்தவொடனே அவரை பாக்குறதுக்காக நேரா அங்க போனேன். அங்க போனா அவர் வேலை விட்டு நின்னுட்டாருன்னு சொன்னாங்க. அவர் அங்க பார்க்க முடியாதனால வேற வழி இல்லாம இங்க வந்தேன்.
அவர் வந்தாருன்னா இந்த அட்ரஸ் அவர்கிட்ட கொடுங்க. இனிமே இதான் என்னோட வீடு. பொண்டாட்டி வேணும்னா தேடிட்டு வரட்டும். இஷ்டம் இருந்தா என் கூடயே தங்கிக்கட்டும்.
என்னம்மா இதெல்லாம்?
தயவு செஞ்சு யாரும் எதுவும் பேச வேண்டாம். இனிமே என் குடும்ப விஷயத்துல யாரும் எந்த கருத்தும் சொல்ல வேண்டாம்.
வா வாமா, உட்கார். டேய் ஜெயந்தி, அட வீட்டுக்கு வந்தவங்கள வான்னு சொல்ல முக திருப்பிட்டு அந்த பக்கம் உட்காந்துருக்க.
நான் யாரையும் வீட்டுக்கு வான்னு சொல்லலையே, அட்ரஸ் மட்டும் தான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னேன்.
டேய் என்னடி
இப்ப எது குதிக்கிறீங்க? நான் பேசாம வாய் மூடிட்டு பொறுமையா இருக்கணும்னு பாக்குறேன். ரொம்ப குதிக்கிறீங்க. ஒரு பொண்ணுக்கு அப்பாவா லட்சணமா நடந்துக்க தெரியல, பெருசா பேச வந்துட்டாரு.
ஏண்டி இவ்வளவு நாளா பிரிஞ்சிருந்து வந்திருக்கமே, புருஷங்கிட்ட அன்பு ஆதரவா ரெண்டு வார்த்தை பேசணும்னு இல்லாம என் கூட சண்டை போடுறதுக்குன்னு டெல்லியில இருந்து வந்திருக்கியா?
நீங்க உங்க கடமை ஒழுங்கா செஞ்சீங்கன்னா நான் எதுக்காக உங்களோட சண்டை போட போறேன்? 2 வருஷமா டெல்லியில காஞ்ச ரொட்டியை தின்னுட்டு புருஷனை புள்ளைய என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு கடந்து தவிச்சு பாருங்க. அந்த வேதனை என்னன்னு எனக்கு தான் தெரியும். நீங்க என்னடான்னா இங்க அவுத்து விட்ட மாடு மாதிரி ஊர் சுத்திட்டு இருந்திருக்கீங்க.
யாரு ஊர் சுத்திட்டு இருந்தா? ஒழுங்கா வேலைக்கு தாண்டி போயிட்டு இருந்த.
நீங்க வேலைக்கு போன லட்சணம் தான் தெரிஞ்சுது. டெல்லியில இருந்து வந்தவொடனே நேரா உங்க கம்பெனிக்கு தான் போனேன். அங்க போனவொடனே அவங்க வேலையை விட்டு போயிட்டாருன்னாங்க. அதை கேட்ட உடனே என் வயிறு அப்படியே பத்திக்கிட்டு இருந்துச்சு. யாரை கேட்டு வேலையை விட்டீங்க? எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும்.
இந்த ஊர் உலகத்துல உனக்கு வேற வேலையே கிடைக்காதா? அதுக்காக நீ போய் அந்த ஆளோட செருப்பு, கடவுளே, அந்த ஆளோட செருப்பை தடுக்கணுமா? என்ன நீ எங்கேயோ யார்கிட்டயோ போய் கை கட்டி வேலை செய்யணுமா? இது நம்ம கம்பெனின்னு உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கிய. ஏன்னு அவரும் இல்ல, நீயாவது என் கூட இருந்தா தானே எனக்கு தெம்பா இருக்கும்.